அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து காட்டன் சாரீ. இது வந்து 100% காட்டன்னா 100% காட்டன் தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஜரி பார்டரோட வரும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரீக்கு ப்ளவுஸு வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸு, இது வந்து கலம்காரி ப்ளவுஸு. இது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வாங்கணும் கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீ யாரெல்லாம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கட்டலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா சாரியாக இருக்கும். ஏன்னா இது ஃபுல் காட்டனுங்க அப்படிங்கிறதுனால இந்த வெயிலுக்கு வந்து அவங்க ஆஃபீஸ் போகும்போது கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷனில் இந்த இப்போ வந்திருக்க இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனும் இருக்கும், இப்போ உள்ள மாதிரி ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷனும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர், நிறைய பார்டர் டிசைன் இருக்குது. அதில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்களுக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். சாரியை ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம சாரியை ரீப்ளேஸ் பண்ணி இல்லை ரீபேமெண்ட்டோ கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆர்டர் புக் பண்ண முடியும். இந்த சாரீலாம் கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷன் இருக்குது. இது இப்போ புதுசாக வந்திருக்குது. இந்த மாதிரி தான் இதில் நிறைய டிசைன் புதுசாக தான் வந்திருக்கும் உங்களுக்கு. பார்டர் டிசைன் நார்மலாக உள்ள மாதிரி இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆன் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இதை கட்டிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் அவசியம் இல்லை. இப்போ ஆஃபீஸ் போகிறோம் இல்லை வெளியில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி நீங்கள் கட்டிட்டு போகும்போது இந்த சாரியோட லுக்கு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் இதை முடிஞ்ச வரைக்கும் மிஷினில் வாஷ் பண்ணாதீங்க, கையிலேயே வாஷ் பண்ணி பழகுங்க. எதுக்காக அப்படின்னா காட்டன் saree வந்து மிஷினில் போடும்போது அதோட நூல் பிரியும், அதனால் வந்து சீக்கிரம் ஃபேடாக ஆரம்பிக்கும், துணியும் சீக்கிரம் கெட்டு போகும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.